சந்தோஷா போயிட்டானா? இருக்க மாட்டான்.
ஏய், ஆகட்டும்.
மூஞ்சி வாங்கி போட கம்மி கொண்டாராம். நான் தெரியும் உனக்கு. யாரும் வந்து பண்ண மாட்டாங்க.
வணக்கம் அரசி.
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்
வணக்கம் ஐயா சித்தப்பா.
தவறா பேர் சித்தப்பா.
டேய், அவர் எனக்கு தாத்தாடா.
தாத்தா தான் போய் பாரு, தாத்தா வேலையை பார்த்தா தெரியும்.
ஆமா. அப்படியா?
ஆமா
தாத்தா என்ன வேலை தாத்தா அது?
மாமா, அவர் மறந்துட்டாரா மாமா? அவர் வேலை தாங்க மாட்டே நீ.
என்னடா என்னடா வேலை? டேய்,
அது வந்து பழைய பட்டு இன்ஜின் மோட்ரு ஸ்டார்ட் பண்ணி விட்டா மூணு நாள் ஆயிடும்.
ஏ மூணு ஆயிடுமா?
டிக் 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 டிக்னு.
டேய் டேய் டேய், உன்னை சித்தப்பாடு கூப்பிட்டாலும் பிடிக்கல, உன்னை எப்படிதான் கூப்பிடுறது?
ஆ ஆ பிடிக்கல. பேர் இல்லை, பேர் வச்சு கூப்பிடு.
என்னடா பேரு?
My name is Mullai.
அப்படியா?
ஆமா, அண்ணனே முல்லைன்னு கூப்பிடு.
நீ ஒரு வாட்டி கூப்பிடு. அப்படியா?
ஆமா,
அண்ணனே முல்ல.
அப்படி கைனிக்கா தர புள்ள.
அதுதான் திருவள்ளூர்ல இருந்து வாட்டியா கொடுத்துருக்கா கார் பையா. அவன் மூந்து பாரு அவனுக்கு.
வணக்கம்மா.
வணக்கையா.
ஆடல் பாடல் அழகா இருக்க வேண்டும்.
ஆமா,
ஆடல் பாடல் பாடிதான் அழகாக பணம் வாங்கி தரமா.
பணம் வாங்கி தரீங்களா?
ஆமா அம்மா, கை கொடுமா.
அப்படியா? என்னடா
அம்மா, உங்களுக்கு உங்களுக்கு வேலை கிடைச்சிக்குதுமா ஊட்டியில.
என்னடா வேலை? என்னடா வேலை சொல்றா?
அங்க கேரட் தோன்ற மிஷின் ரிப்பேர் ஆயிட்டுக்குதான்.
ரிப்பேர் ஆயிடுச்சு. ஆ டேய், நான் போய் நான் பண்ண போற சொல்லாங்க.
நீ ஒன்னும் பண்ணாலம்மா, நீ கவுந்தடிச்சு பத்தா மட்டும் போதும்.
ஆ எப்படி?
அவு
ஆ அவன் மூஞ்சி பாரு அவனுக்கு காரி மூஞ்சி பையா.
அவு அம்மா ஏதிரி அம்மா, ஏறி வாழ கீரி மாரி.
ஹே, இருக்கண்டா கீரி மாதிரியே காரி மூஞ்சி பையா.
அவு வாரிட பழுதாரு. அவு
ஆசீர்வாதம்.
வணக்கம் என் தாத்தா அண்ணே.
நாங்க பையன் கலர்ல இருக்குது பேரு. வணக்கம்மா.
வணக்கம்.
ஆடல் பாடல் அப்படியே இருக்க வேண்டும். நீங்கள் ஆட வேண்டும், அப்படியே ஆம்பளை பசங்களுக்கு ஊத்த வேண்டும்.
அப்படியே ஆகட்டும்டா. என்னதுடா தெளிவாக சொல்லணும்டா.
வாயிலிருந்து சொல்லு. சரிங்கம்மா, வாங்கம்மா. கொஞ்சம் லேடிஸாம்மா போயம்மா போ. துணிக்கு அந்த ரொம்ப ஓவராக இருக்குது பார்த்து.
வணக்கம் அரசு.
ஆசீர்வாதம்.
வணக்கம்டா மாமா.
இது பாருங்க, யாரும் தயவுசெய்து சிரிக்காதீங்க. குழந்தைக்கு வந்து பதினஞ்சு பதினாறு வயசு தான் ஆக போகுது. பதினாறு வயசுலேயே இந்த கலை நல்லா கலை கத்துனா. ஆனால் சின்ன சின்ன ஒன்று ஒரு வருமானம் செய்துன்னா குழந்தை பதினஞ்சு வயசுலேயே ஒன்பதாம் மாட்டான்.
டேய் டேய் டேய்,
உண்மையிலே அடுத்த மாசம் நாங்க எல்லாரும் ஆளுங்க எல்லாம் காசு பிரிவு போட்டுக்கிறோம்.
எதுக்குயா?
பிரிவு போட்டு பாம்பேக்கு ஆபரேஷன் அனுப்புறோம்.
சொன்னோட உண்மை தான், அல்லேரே புடிச்சு நிக்குது.
போ எல்லாரும் பிடி
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்
வணக்கம் பெரியவரே.
ஏந்திருமா. ஆனா பொண்ணு வாழ்ந்த மாதிரி குடும்பத்துக்காத பொண்ணு நாலு பொண்ணு தான் போதுமா.
அப்படியா? ஏன் ஏன் சொல்றேன்?
ஊரு ஓஹோ நேரம் கரெக்டா பார்த்த உடனே முட்டி போடுற பேரு.
என்னையா? ஏய், ஏன் முட்டி போட்டேன்?
பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு ஆசை. ஏன்னா யா பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும் வணங்குறது பெரிய பெரு
வயதில் மூத்தவரா இருக்கே, அதனால பெரிய வரேன்னு கூப்பிட்டேன்.
பெரிய வேற இல்லை, சின்ன வேற தான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன்.
ஐயோ, எப்ப ஆபரேஷன் பண்ண?
மூணு மாசம் ஆகுது.
மூணு மாசம் ஆகுதா?
ஆ வேலை ஆள் வச்சுக்கிறேன்.
வேலை எல்லாம் எப்படி செய்றீங்க? அந்த வேலைக்கு கூடவா? சரிங்க, வணக்கங்க.
வணக்கம்மா.
அனைத்த காரணம்
இந்த அம்மா யாருன்னு தெரியுதா? நீங்க நீங்க பொம்மை டிவி எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த அம்மாவை பீம் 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 நாடகத்துல பார்த்துருப்பீங்க.
எங்கப்பா? பீம்ல நான் எங்கடா வரேன்? டேய்,
யாருன்னு தெரியுதா? துண்டு நாய் துண்டு நாயின்றா.
என்னை பார்த்தா டுன்ட்டு ஆண்டி மாதிரி அம்மா தெரியுது? அப்படி தெரியுது.
வா போன பீம் தெரியுதா? உண்மைதா கோலாப்பூர்ல.
என்னடா டேய், நான் இருந்து தான் வரேன்.
ஆ ஆ
நான் வண்டலூர்ல இருந்து தான் வரேன்.
அன்று ஜூர்
வண்டலூர்ல இருந்து தான் வரேன். அப்படின்னா இப்ப என்னை பார்த்து யானைன்ற நீ?
ஏன் இல்ல மணி
ஏ யோ
கொரில்லாவா?
யோ, எங்களை ஐவரையும் அழைத்த காரணம் ஆடல் படை அவையிருந்து என்ன கொடுப்பீங்க?
ஆடல் பாடல் அபிநயம். ஆடல் பாடல் அபிநயம் தான் உங்களுக்கு புள்ள கொடுப்போம்.
ஏய்,
புல்லா பணம் வாங்கி தரமா?
பணம் கொடுப்பீங்க.
ஆமா சரிங்கம்மா.
வார்த்தையை தெளிவா பேசுனீங்க, தவறான வார்த்தைகளை பேசக்கூடாது.
பேச மாட்டேன் போங்க.
சரிங்களா?
ஆ போங்க, போய் வாம்மா.
போயிட்டு வரட்டா? அப்படிங்களா?
போ.
ஐயோ,
அஞ்சு அஞ்சு மணி நேரம்
ஆசீர்வாதம்.
தாமரா டிவி நோய் வணக்கம்.
யாரு யார் யாரா?
ஓ நான் நான் சும்மா நாம நாம நாங்க ஐயா என்ன ஏ என்ன ஐயா என்ன ரொம்ப பண்றீ தெரியலையே.
என்ன என்னடா ஐயா ஏய் டேய்
அடி உங்க டீப் நோயா?
யாரு
ஏய் என்ன மேல வச்சுக்கிறா?
என்னடா என்ன?
பொம்பளை பாக்குறேன்.
ஐயோ நான் கூட ஆம்பளைன்னு பாக்குறேன், இல்லைன்னா வெண்டைக்காய் போடுற மாதிரி போட்டுருவேன்.
என்ன பண்ணுவேன்? ஆ புட்டு வாயில போட்டுக்கோ.
பாய் டாய் வாசனை இருக்காத வாய்.
என்ன ரொம்ப ஓவரா பண்றிய?
ஐயோ என்னடா என்ன என்னடா என்னடா நினைச்சிருக்கிற?
என்னம்மா என்ன
என்ன
என்ன வந்து என்ன இதோட அம்மா சிரமப்படுறா?
என்னடா யா யார் சின்னம்மா?
ஆ சின்ன சின்னம்மா பாரு. குழந்தை ஆயுதங்க போல அம்மா பாருமா. வாடா வாடா பாய்ச்சி குடி வா.
டேய்
குழந்தை ஆயுதங்க அம்மா பாருமா.
எப்படிடா சின்னம்மா அவன்? டேய்
அதெல்லாம் கூட்டி கழிச்சு போய் கணக்கு கரெக்டாக தான் இருக்கும். ஆ ஆ அம்மா மேலே கை ரோடு.
டேய் உன் கதையை விடு. ஐ என்னடா
என்ன என்ன ஏய் சுபேஷ் மன்னிச்சிருக்காங்க. அதெல்லாம் சுபேஷ் மன்னிச்சு கொள்ளும்.
ஏண்டா எங்க போய் தள்ளி விடு? எந்த என் சக்காத்தி பெத்து போச்சா தெரியல.
ஆ
ஜாக்கெட்டோட கை ஊத்துறது அதுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்?
அவன் எங்கிருந்து விட்டு போ பாடுகள் வந்து பார்த்து நினைச்சிட்டு இருப்பான்.
டேய்
கிரவுண்டா இருக்குது.
ஆமா ஆமா. டேய் உன் கதையை விடு.
ஆ டேய் ஏய் என்ன வேலை சார்? நீ தான் மில்ல உட்காந்து நீ தானே பொம்பளை வந்து இப்படி கை வைக்கிட்டா இப்படி வைக்கிறாமா?
எப்படி கை?
அது நம்ம இது மாமா பற்றி.
டேய் வாழால் பகட்டும் அழைத்த காரணம் என்ன?
ஆ மகட்டமா ஆடல் பாடல் அழகா இருக்க வேண்டும்.
ஆடல் பாடல் அபிநயம் பாடினால் என்ன கொடுப்பீங்க?
ஆமா பணம் பணம் வாங்கி தரேன்.
கண்டிப்பாக, உண்மையாக, சத்தியமாக, பிராமிசா, நிச்சயமாக
ஆமாங்க சத்தியமா. ஆமா ஆமா எல்லாம் ஒண்ணு தானம்மா. ஆகட்டும்.
கண்டிப்பா நான் தருவீங்களா?
ஆமா.
அப்படி ஆகட்டும்.
ஏய் ஆசை இல்லடா.
இந்த நகரத்திலே.